இப்ப நல்லா ஒரு சிந்தனையை தூண்டினாரு. தமிழ் முறைப்படி வயதுல மூத்தவங்களை பெரியவங்களை ஐயாண்டுவோம், அண்ணாண்டுவோம்.
ஆமா.
இப்ப இதே யாரா வேணா இருக்கட்டும், ஒரு படி வந்தா என்னங்க சொல்லுவோம்? சார். நான் கேட்கிறேன், இந்த சார் அப்படின்றதுக்கு என்ன விளக்கம்?
சர்ன்னு தான் இருந்துச்சு.
அதுக்கு பேர் சர்ரு. இதை எவன் விட்டு போனது?
அவங்க தான்.
வெள்ளைக்காரன் விட்டு போனது. ஆனா இதுக்கு உண்மையான விளக்கம் தெரிஞ்சா நம்ம யாருமே சொல்ல மாட்டோம்.
அடி, அதை சார்னா அடிமைன்னு அர்த்தம்.
நான் உனக்கு அடிமை என்று அர்த்தம். சார் என்று சொன்னா நான் உனக்கு அடிமைன்னு அர்த்தம்.
ஆமா,
ஆனா இன்னைக்கு படிச்சாலும் நம்ம எப்படி சொல்றோம்? சார் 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 சொல்றோம். நம்ம அடிமைன்னு பொருள்.
நீ அங்க போற, இந்த நீ இவ்வளவு தூரம் போயிட்டியல்ல.
எங்கங்க? ஆமா. ம்.
தமிழ்நாடு அரசு முத்திரை சின்னம்.
ஆமா ஆமா.
தமிழ்நாடுன்னு ஆங்கிலத்தில் எழுதியிருக்கு. ஆங்கிலத்தில் தமிழ்நாடு எழுதுனா என்னென்ன எழுத்து வரும் சொல்லுங்க.
தமிழ்நாடுனா தா மீ இல் நாடு.
நான் ஆங்கிலத்தில் கேட்கிறேன்.
ஆங்கிலத்திலையா?
தமிழ்நாடுன்னு ஆங்கிலத்தில் எழுதுனா என்னென்ன?
ஆமா.
THA MIL அப்படித்தானே வரணும்.
THA. ஆமா, MIL தான் தமிழ்.
ஆனா எப்படி இருக்கு? டி ஏவோட இருக்காது, TIMIL தமிழ்னு வச்சிருக்கேன்.
ஆமா, தமிழ்.
தமிழ் அது வெள்ளைக்காரனுக்கு தமிழ்னு சொல்ல தெரியல, அவன் தமிழ்னு வச்சான்.
தமிழ் டி தெரியாது. ஆமா,
அவன் போய் 79 ஆண்டு சுதந்திரம் பெற்றுட்டான், இன்னும் மாத்தல.
மாத்தல.
ஆனாலும் பேசுறேன், நாங்க தான் நாட்டுல தமிழ் வளர்த்தோம்னு. வெக்கமா இல்ல?
வேற வழி இல்லை, இல்ல பொழைக்க வழி இல்லை சாமி.
அப்ப எவ்வளவு